ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் தியானிக்க தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 5 வசனம் 9. அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். ஆமேன். பிரியமானவர்களே, இயேசுவின் இந்த வசனம் மிக முக்கியமான ஒரு உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. தேவன் சமாதானத்தை விரும்புகிறவர் என்று மட்டும் நம்மை அழைக்கவில்லை, சமாதானத்தை ஏற்படுத்துபவர்கள் என்று நம்மை அழைக்கின்றவராக இருக்கின்றார். பிரிவுகளை ஏற்படுத்துவது எளிது, ஒரு வார்த்தை போதும், ஒரு பார்வை போதும். ஆனால் ஒரு இதயத்தை குணப்படுத்தும் வார்த்தையை பேசுவது, ஒரு உறவை மீட்பது, ஒருவரை ஒருவர் மன்னிப்பது, அதுதான் பிரியமானவர்களே உண்மையான விசுவாசமாக இருக்கின்றது. ஒரு தெய்வீக ஆற்றல் நிறைந்ததாக இருக்கின்றது. எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர், அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்று துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார் என்று எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை. பிரியமானவர்களே, இயேசு தமக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள பெரிய பால சுவரை தகர்த்து ஒரு பாலத்தை கட்டுகிறவராக இருக்கின்றார். அதுதான் அவருடைய சிலுவை. இப்போது அவர் நம்மை அந்த பணிக்காகத்தான், அமைதியை ஏற்படுத்தும் ஒரு பணிக்காகத்தான், பாலத்தை கட்டுகிற ஒரு பணிக்காகத்தான் அவர் நம்மை அழைக்கின்றவராக இருக்கின்றார். நீயும் என் மாதிரியாக இரு என்று அவர் நம்மை சுவரை கட்டாதே மகனே, பாலத்தை கட்டு என்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில், சபையில், உறவுகளில், சமூகத்தில் நீங்கள் சுவரை கட்டுகிறீர்களா அல்லது பாலத்தை கட்டுகிறீர்களா?
சிந்தித்து பார்ப்போம். இவ்வுலகில் ஒவ்வொருவரும் தம்மையே சரியானவர்கள் என்று நினைத்து பிறரை குற்றம் கண்டுபிடித்து குறை கூறுகிறவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையான தேவனுடைய பிள்ளை பழியை விட்டுவிட்டு அன்பை ஏற்படுத்துகிறவராக இருப்பார். அவரே பேறு பெற்றவர், பாக்கியவான். பிரியமானவர்களே, சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 18ஐ வாசித்து பாருங்கள். இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லோரோடும் அமைதியுடன் வாழுங்கள் என்று வேதம் நமக்கு போதிக்கின்றது. நீங்கள் யாரோடு பேசாமல் இருக்கிறீர்கள்? உங்கள் மனதில் ஒருவர் மீது வன்மம் இருக்கிறதா என்று இன்றைக்கு நம்மையே நாம் அலசி பார்ப்போம். உங்கள் வீட்டில் அமைதி இல்லையா? அது யாராலே? சபையிலே பிளவுகள் உண்டு என்று நீங்கள் ஒரு சுவரை உடைக்க முடிவெடுக்கிறீர்களா அல்லது பாலத்தை கட்ட போகிறீர்களா? இன்று நீங்கள் ஒருவரிடம் மன்னிப்பு கொடுத்து பாலம் கட்ட விரும்புகிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் அதுவே ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதுதான் கடவுளுடைய அழைப்பு. உங்களை என் பிள்ளை என்று அவர் அழைக்க விரும்புகிறார். அதற்கான ஒரே நிபந்தனை, நீங்கள் அமைதியை ஏற்படுத்துபவராக இருக்க வேண்டும். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தை 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தையும், ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 18வது வசனத்தையும் மீண்டும் வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, அமைதியை ஏற்படுத்துபவர்களாக இருக்கவே அமைதியை ஏற்படுத்துபவர்களை ஆண்டவர் விரும்பி தேடுகிறவராக இருக்கின்றார். இவ்வுலகம் சண்டை, பகை, பிளவுகள், சமூக வன்முறைகள், குடும்பங்களுக்குள் விரோதம் என்று நிரம்பி இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த உலகம் மாற வேண்டும் என்றால் தேவனுடைய பிள்ளைகள், சமாதானத்தை ஏற்படுத்துகிற பிள்ளைகள் எழுந்து வர வேண்டும்.
சிறிது நேரம் நாம் கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலே நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் எத்தகைய மனநிலையோடு கூட பிறரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? அமைதியை ஏற்படுத்துகின்ற கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் ஜெபிப்போம். அப்பா பிதாவே, எங்கள் வாழ்க்கையில் சில சுவர்களை நாங்கள் கட்டிவிட்டோம். சில உறவுகளை நாங்கள் முறித்து இருக்கின்றோம். சிலரிடம் நாங்கள் மனதிலே வர்மமாக இருக்கின்றோம். எங்களது உள்ளத்தை இன்று நீர் பரிசுத்தமாக்குவீராக. உமது அமைதியை எங்களுக்கு கொடுப்பீராக. அமைதியின் கருவியாக எங்களை நீர் மாற்றுவீராக. எங்கள் வழியாக அமைதியை பிறருக்கு கொண்டு செல்லும் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா, நாங்கள் சுவரை அல்ல, பாலமாக இருக்க விரும்புகின்றோம். எங்கள் வழியாக உமக்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் எங்களோடு இறை வார்த்தையின் வழியாக பேசி உமது அன்பு மகனின் அமைதியையும் உமது அன்பு உறவையும் எங்களோடு கூட ஏற்படுத்துவதிலே நீர் எவ்வளவு நல்லவராக இருக்கின்றீர். தொடர்ந்து எங்களை ஆசிர்வதிப்பீராக, வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.